அன்னதானம் வடை பாயசத்தோட பாட்டி பத்தாம் தேதி ஒரு அண்ணன் திருமண நாளுக்கு நூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினாங்க. இன்னொரு எண்பது பேருக்கு புக்கிங்கே இல்லாதப்ப வழங்குப்பான்னு சொன்னாங்க. அவங்க தான் இன்னைக்கு எண்பது பேருக்கு அன்னதானம் வழங்குறாங்க. உங்களுக்கு வடை பாயசத்தோட.
ஐயா, நீங்க வ வணங்கின பேரெல்லாம் நல்லதுதான். எல்லாரும் நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்களும் நூறு வருஷம் நல்லா இருக்கணும்ப்பா. எங்களுக்கு இல்லாதவங்க நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்க எங்களுக்கு தர்மம் செய்யறது ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
ஐயா உங்களோட திரு
நல்ல வழியை காட்டுவாங்க ஐயா. நல்லா இருக்கும் சார்.
மக்களே, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்படுகிறது. நான்கு வருட காலங்களை தாண்டி திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயுல நூறு பேருக்கு, இங்க உள்ள சுத்தி உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு, பெரிய கோயிலை சுத்தி உள்ளவங்களுக்கு ஒரு எண்பது பேருக்கு இன்னைக்கு பத்தாம் தேதி ஒரு அண்ணன் திருமண நாளுப்பா சாப்பாடு வழங்கின்னு சொல்லி ஒரு நூறு பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கினாங்க. அப்புறம் இன்னொரு எண்பது சாப்பாடு என்னைக்காவது புக்கிங் இல்லாதப்ப வழங்கியிருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாரும் அன்னதானம் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இன்னும் ஏன்னா ஒரு நாளைக்கு நூத்தி எண்பது சாப்பாடு வழங்கப்படுகிறது. இன்னொரு அண்ணா ஒரு நூறு சாப்பாடு ஜிஹெச்ல வழங்கினாங்க. இங்க யாரும் வழங்கலைன்னா இன்னைக்கு இந்த சாப்பாடை கொடுத்துருன்னு சொல்லியிருந்தாங்க. பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாளைக்கு நூத்தி எண்பது சாப்பாடு வழங்கப்படுகிறது. அந்த அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க பேரை கூட சொல்ல வேணான்ட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு திருமண நாளுக்கு ஒரு நூறு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இல்லாதப்ப ஒரு எண்பது சாப்பாடு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. மொத்தம் நூத்தி எண்பது சாப்பாடு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. ஆனா பேரை கூட சொல்ல வேணான்ட்டாங்க. அவங்க நல்லா இருக்கணும்.
நீங்க நல்லா இருக்கணும் சாமி. அதே மாதிரி எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறவங்களும் நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருக்கணும்ப்பா.
என் மனசார வார்த்தையும் வயிறார வார்த்தை நல்லா இருக்கணுங்க. நீங்க
நல்லா இருக்கணும். பேர் சொல்லாம தானே அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவங்க குடும்பத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும் குடும்பத்தோட எல்லாம்.
பல்ல பல்லாண்டு வாழ்க வேண்டும்.
குடும்பத்தோட நல்லா இருக்கும்.
பல்லாண்டு வாழ்.
ஆண்டவா எல்லாரும் சாப்பாடு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, உங்க பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் நீங்க அன்னதானம் வழங்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நூற்றி எண்பது சாப்பாடு ஒரு நாளைக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. உங்க பிள்ளைங்களுக்கு பிறந்த நாளோ கல்யாண நாளோ நீங்க அன்னதானம் வழங்கலாம். மக்களே, சாப்பாடு சாப்பாடு எடுப்பா. இன்னொரு சாப்பாடு எடுப்பா. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. நான்கு வருட காலங்களை தாண்டி ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, தயவு செஞ்சு உங்க ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஐயா நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும். ஐயாட்ட கொடுத்துருங்கம்மா. ஐயா எங்க நிக்கிறாங்க?
பாப்பா வண்டியில.
வாரம் வாரம்.
சரி.
எங்க நிற்கிறாங்க?
இதோ பாருங்க வண்டியில
தரமா பாவம், அவங்க இறங்கி ஐயோ சுடுதா? சரிங்க, எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் பார்த்து பார்த்து. வெயில் வேற பயங்கரம். செருப்பு செருப்பு யார் யார்கிட்ட இல்லைன்னு சொல்லுங்க, வாங்கி கொடுத்துருவோம்.
இரு இரு, சாப்பாடு என்ன திருடுறமா?
இல்ல இல்ல அவங்கள்ட்ட உங்க அண்ணன்ட்ட பாவம்.
ஆட்டோவே காரை உள்ள ஆனது வண்டி.
இந்தாம்மா, நீங்க முடியும். மக்களே பார்த்து பாருங்கம்மா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. உங்களால முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவலாம். அரிசியை மளிகை பொருளை வாங்கி கொடுக்கலாம். உங்க பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் கல்யாண நாளையும் அன்னதானம் வழங்கலாம். இப்போ நம்ம அடுத்த பக்கம் போகிறோம். ஏன்னா அங்கே ஆதரவற்ற முதியோர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். பதினொன்றரை மணிக்கு திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயுவில் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. அடுத்தது திருவாரூர் பெரிய கோயிலை சுற்றி உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த அன்னதானம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் ஓட அன்னதானம் வழங்கப்படுகிறது. நீங்கள் இன்ஸ்டா ஐடி யூடியூப் ஐடினா இந்த ஐடியை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா மாதம் ஐயாயிரத்தி நானூறு சாப்பாடு வழங்கப்படுகிறது வடை பாயசத்தோடு. ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது சாப்பாடு. மக்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சேவை ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான்கு வருட காலங்களை தாண்டி வழங்கப்படுகிறது. ஏன்னா ஒருத்தவங்களோட பசியை போக்குறது ரொம்ப முக்கியம் முக்கியம். அதில் நம்ம அலட்சியம் பண்ணக்கூடாது. அதனால இந்த சாப்பாடு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வழங்கப்படுகிறது நான்கு வருட காலங்களை தாண்டி. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஏன்னா உங்களால் யாராவது பார்த்துட்டு ஒரு அரிசி மூட்டையோ காய்கறியோ இல்லை பிறந்த நாளோ கல்யாண நாளோ அன்னதானம் வழங்குவாங்க. நன்றி, வணக்கம்.